அந்த கனகமாதனை தேடி புறவையோடு சென்ற லட்சுமண பெருமாளையும் காணவில்லை. லட்சுமண பெருமாளை தேடிக்கொண்டு சென்ற அந்த அனுமந்த பாலனையும் காணவில்லை.
சரி,
ஏதோ ஒரு சூழ்ச்சியாக தெரிகிறது, ஏதோ ஒரு மாயை போல் தெரிகிறது. இருந்தாலும் இருக்கட்டும், இருப்பது 55 தேசம்.
சரி,
இந்த 55 தேசத்திற்கும் சென்று லட்சுமண பெருமாளையும் அந்த ஆஞ்சநேயரும் எங்கே என்று இந்த ராமன் நானே தேடி செல்கிறேன்.
சரி.
தம்பி, தம்பி லட்சுமணா, லட்சுமணா, ஐயோ தம்பி, ஐயோ தம்பி, தம்பி லட்சுமணா, ஐயோ தம்பி. என்னடா ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. எந்த ஒரு நாட்டிலுமே வராத ஒரு தீங்கானது யாருமே இல்லாத இந்த கானகம், இந்த கானகத்தில் ஒரு தீங்கானது வந்துவிட்டது. என்னுடைய தம்பியாகப்பட்ட லட்சுமண பெருமாள் பேச்சு மூச்சு இல்லாமல் படிக்கு ஐயோ ஒரு அனாதை போல கிடக்கிறானே தம்பி. இதற்கு காரணம் யாராக இருக்கும்? ஆஹா, அருகில் இருக்கிறார்கள் இரண்டு சிறுவர்கள், அவர்களை கேட்டால் தெரியும்.
தம்பி,
தம்பி,
தம்பி, என்ன புதுமையாக இருக்கிறது! இந்த குதிரை பிடிச்ச கட்டின உடனே ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆளும் வந்து கொண்டே இருக்கிறார்களே, என்னவிட தெரியவில்லையே.
ஆமா அண்ணா, தெரியவில்லையே.
இந்த நாட்டுக்கு நம்ம ரெண்டு பேரும் அரசனாக இருக்கக்கூடிய ஒரு பொறாமைப்பட்டு வருகிறார்னு தெரியவில்லை.
இப்படிதான் நாட்டுக்கு.
சரி, என்ன நடப்பதுன்னு பார்க்கலாம்.
தம்பிகளா,
யார் நீ?
உலகிரி அயோத்தி மாநகரத்தை ஆள வரக்கூடிய என்னுடைய தம்பி இந்த இடத்தில் மாண்டு கிடக்கிறான்.
ஓஹோ,
இவனுடைய அதாவது இந்த நிலைமைக்கு யார் காரணம் உங்களுக்கு தெரியுமா?
ஓ,
எவ்வளவு நேரம் இங்க இருக்கிறீங்க?
நாங்களும் எவ்வளவு வந்து இந்த வனத்துல வந்து வெகு நேரமாக இருக்கிறோம். இருந்தனால அநியாயமாகவே இதனுடைய தம்பி, உன்னுடைய கூட பிறந்த தம்பியா,
என்னுடைய தம்பி, தம்பியினுடைய நிலைமைக்கு யார் காரணம்?
உன்னுடைய தம்பியா இந்த அளவுக்கு நிலைமைக்கு போன காரணம் யாருன்னு கேட்கிறாயா?
யாரு?
யாருமே கிடையாது, நாங்க ரெண்டு பேரே அவருடைய தம்பியை கொன்றது.
நீங்களா?
பார்ப்பதற்கு சின்னம் சிறு பொடியர்களாக இருக்கிறீர்கள்.
ஆமா.
அதாவது நேற்று பேச மலையில் இன்னைக்கு முளைச்ச காலாட்டம் இருந்துகிட்டு அகில உலகத்தில் என்னுடைய தம்பியை கொள்வதற்கு இந்த அகில உலகத்தில் யாராலும் ஆகாது.
ஓஹோ, யாராலும் முடியாது.
நீங்களாவது என்னுடைய தம்பியினுடைய உயிரை எடுப்பதாவது விளையாட்டு விபரீதமாகிவிடும்.
உண்மையாக சொல்கிறேன். ஓஹோ, தேவையில்லை.
வீண் பேச்சு அதாவது தேவையில்லை. என்னுடைய தம்பியுடைய இந்த நிலைக்கு காரணம் யார் என்று சொல்லுங்கள்.
உண்மையாக சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். நான் வணங்க தெய்வம் மீது சத்தியமாக சொல்கிறேன்.
சரி,
உங்களுடைய தம்பியை கொண்டது நாங்களே தான், நானே தான்.
இறுதியாக கேட்கிறேன், உண்மையை சொல்.
உண்மையாக உண்மையாக சொல்லுகிறோம்.
தம்பியை கொன்றது யார்?
நாங்களே தான், யாருமே கிடையாது.
தம்பியை கொன்றது உண்மையாக, சத்தியமாக, நிச்சயமாக.
நானே தான், நாங்க ரெண்டு பேரும். ஆமா, நிச்சயமாக, உண்மையாக.
நடா ஒரு ஆணவம்.
அநியாயமா இருக்கிறது. வர்றவங்க நம்ம இடத்துல சண்டை வந்து சண்டைக்கு வந்து கொண்டே இருக்கிறார்களே.
ஆமா அண்ணா.
சண்டை செய்ய சண்டை செய்ய உடம்பெல்லாம் களைப்பாக இருக்கிறது. மீண்டும் நம்ம இடத்துல சண்டைக்கு வந்திருக்கிறான். ஓ
ஏய், உயிர் மீது ஆசை இருந்தால் உன்னுடைய பின்னங்காலானது புடலில் அடிபட, அதாவது வந்த வழி விட்டு வராத வழி ஓடிவிடு.
ஓஹோ
இல்லை என்றால் உன்னுடைய உடலிலே வலிவிருந்தால் எடுத்துக் கொள்வாளை தடுத்துக் கொள்ளுடைய சாவை நீயா நானா பார்க்கலாம்.
ஓஹோ, அப்படியா? பார்த்து விடலாமா?
கொடிய சாதகனே உன்னை பார்க்கலாம்.
அது சண்டாளா. விளையாடு, விளையாடுவோம், விளையாடுவோம், விளையாடுவோம். என்னடா ஆச்சரியமா இருக்கிறது. யாரு வர்றாங்க? வர்றவங்க எல்லாம் நம்மளுக்கு தோத்துது, எல்லாமே செத்து போயிட்டாங்க.
ஆமா
இருந்தனால எனக்கு ஒரு ஆசை. இந்த குரங்கு இருக்குதுல்ல, இந்த குரங்க கம்பத்துல கட்டி போட்டு வச்சிருக்கிறோம்.
ஆமாண்ணா.
இருந்தனால குரங்கு என்ன எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு பாசம்.
ஆமா
அது குரங்குன்னு சொன்னாவே ஒரு ஆசை தான்.
ஆமாம்.
அதனால இந்த குழந்தை எங்கேயும் விடக்கூடாது. இதை கொண்டு போய் நம்முடைய தாயாரிடத்துல காட்டி அங்கதான் விளையாடி கொண்டு வர வேணும்.
சரி, அப்படியே ஆகட்டும்.
ஆமா, இந்த குரங்கை அழைத்து கொண்டு தாயாரை சந்திப்போம்.
அப்படியே போவோம்.
வா குரங்கு.
யாரது? தாயே மகனே லவா குசா, என்ன ஒரு சந்தோஷமான முகத்தோடு சிரிச்சுக்கிட்டே வர்றீங்க?
அம்மா,
என்னப்பா
என்றைக்குமே இல்லாத ஒரு சந்தோஷம் நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம்.
சந்தோஷம் வந்திருக்கிறீங்களா?
உண்மைதான்.
அப்படி என்னப்பா சந்தோஷமான விஷயம்?
இந்த நந்தவனத்துல விளையாடுவதற்கு எந்த ஒரு பொருளுமே கிடையாது.
ஆமா, நான் ஒண்டி ஒருவளா தன்னந்தனிமையா இருக்கின்றேன்.
ஆமா
நீங்க அங்கங்க விளையாட போயிருக்கீங்க. இத்தனை நாள் நான் சின்ன பசங்களா இருந்தீங்க, உங்களோட விளையாடினேன்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்களும் அங்கங்கன்னு போயிருங்க, நான் தனியா தான் இருக்கிறேன்.
அதுவும் இல்லாமல் இந்த வனத்துல மிருகம் மட்டும் இருக்கிறது.
அதுக்காக
சிங்கம், கரடி, புலி என்று சொல்லக்கூடிய மிருகம் மட்டும்தான் இருக்கிறது.
ஆமா,
ஆனா இன்றைய தினத்திலே அதிசயமான ஒரு பொருள் ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன்.
என்னப்பா அது?
உண்மைதான் அம்மா.
என்னது எங்க காட்டு பாக்கலாம்.
அதிசயமான பொருள் என்னன்னு கேட்கிறாயா? இதோ இப்பொழுதே பாரும் தாயே, பாரும் தாயே.
தாயே அம்மா அனுமந்தா, தாயே அனுமந்தா, ஐயோ அம்மா, இது என்னப்பா அநியாயமாக இருக்கிறது?
பாபா
இந்த சின்னஞ்சிறு பாலர்களிடத்திலே நீ அகப்பட்டு விட்டாய் அனுமா. எழுந்திரியப்பா, எழுந்திரியப்பா.
தாயே,
என்ன காரணம்? நீ ஏன் இங்கு வந்தா? என்ன நடந்தது? என்னப்பா ஒண்ணுமே புரியவில்லையே.
சிறுவர்கள் யாரம்மா?
இந்த சிறுவர்களா? இது என்னுடைய பிள்ளைகள் தானப்பா.
என்ன உங்களுடைய பிள்ளைகளா?
ஆமா. ஆமா.
என்னுடைய சுவாமியாகிய ராமச்சந்திரமூர்த்திக்கும் உங்களுக்கும் பிறந்தவர்களா?
உண்மைதானப்பா.
ஆஹா, என்னடா ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆ ஆ
இப்படியாப்பட்ட வீரா பலசாலியாகப்பட்டவன் நான் சின்னஞ்சிறு பாலனிடத்திலே தோற்பதா என்று மனதிலே எண்ணி மன மருத்தமானது பட்டுக் கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ சரி.
இப்பொழுதுதான் தெரிகிறது, நான் தோற்றது வேறு யாரிடத்தும் இல்லை, என் சாமியுடைய பிள்ளைகளிடத்தில் தான்.
ஆ ஆ ஆ ஆ சுவாமிகளா வந்திருக்கிறார்களா?
சந்தோஷம் அடைகிறேன். ஆனால் ஒரு விஷயம், ஆமா உண்மைதான்.
எங்கு சுவாமி?
இதோ எங்கு தெரியுமா வந்திருக்கிறார்கள்?
ஆ ஆ ஆ
வாருங்கள் காட்டுகிறேன். இதோ பாருங்கள். ஐயோ ஐயா பாருங்கள், இளைய பெருமாள்.
ஆஹா, ஐயோ, இளைய பெருமான். அடடா அனுமந்த பாலா, இது என்ன? என்னுடைய கணவராகப்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியும் படுத்து கிடக்கிறார். இதோ என்னுடைய இளைய குமாரனாக லட்சுமண பெருமானும் படுத்து கிடக்கிறார். என்ன நடந்தது, ஏது நடந்தது, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
எனக்கும் ஒன்றுமே புரியவில்லை.
ஆ ஆ ஆ
இளைய பெருமாளாகப்பட்டவர் இதோ அஸ்வம் என்று சொல்லக்கூடிய புறவை பிடித்துக் கொண்டு இந்த 56 நாட்டுக்கும் சுத்தி வந்தார்.
ஆ ஆ சரி.
அப்படி சுத்தி வரும் வேளையிலே, இங்கு வரும் வேளையிலே இதோ இப்படியாப்பட்ட அஸ்மாவிதம் நடந்து விட்டதம்மா.
ஆ ஆ நடந்து விட்டதா?
ஆமாம்,
பிள்ளைகள் லவா குசா வாருங்கள்.
அம்மா ஏனம்மா?
இப்படி ஏன் இவர்கள் இப்படி கிடக்கிறார்கள்? நடந்தது என்ன? என்னப்பா விஷயம்?
அம்மா, நாங்க இந்த வனத்துல விளையாடி கொண்டு இருந்தோம்.
ஆ சரி.
விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது இதோ வனத்துல ஒரு குதிரையானது வந்தது.
ஆ சரி.
அந்த குதிரையானது ஏதோ ஒரு ஏகம் ஒன்று செய்தாராமா.
ஆ ஆ
அப்பொழுது அந்த குதிரையுடன் ஒரு மாவீரன் வருகிறான் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது.
சரி. ஓ, விருதாமணி இருந்ததா? சரி.
ஆமா, அது படிச்சு பார்த்த உடனே அந்த குதிரையை பிடிச்சு பின்னாடி யாரு வீரன், அந்த வீரன் வந்தாலும் சரி, அந்த வீரனை வென்று அவனை கொன்று விட்டால் இந்த நாட்டை அவங்களுக்கு அப்பா முடிச்சுட்டு விழா செய்வோம் என்று சொல்லி எழுதியிருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படியா?
உண்மைதான்.
லிகிதத்தை பார்த்தால் ஆ ஆ
பார்த்த உடனே அந்த மாவீரன் வந்தான். அந்த மாவீரன் இடத்துல சண்டை செய்து அந்த மாவீரனை நான் கொன்று விட்டேன் தாயே.
ஆ அப்படியா?
உண்மைதான்.
அனுமந்த பாலா, லிகிதத்திலே ராமச்சந்திர பேர் நாம ஒண்ணு இருந்ததா என்ன?
இதோ உண்மைதான்.
அப்படியா?
அப்படியாப்பட்ட அறியாத்தனத்திலே தெரியாமல் தவறு செய்து விட்டார்கள்.
ஆ ஆ வந்து ஆ ஆ
முதல் முதலாக இளைய பெருமாள் புறமையோடு வந்தார். அவரை காணவில்லை என்பதற்காக இதோ அனுமந்த பாலன் நான் வந்தேன்.
ஆமா.
என்னையும் காணவில்லை என்பதற்காக கடைசியாக ராமமூர்த்தி அவர்கிட்ட வந்தார்.
ஆ ஆ வந்து ஆ ஆ
அவரிடத்திலே இதோ இருவரும் சண்டையிட்டு இருவரும் எப்படி மாண்டு கிடக்கிறார்களே தாயே.
ஐயோ மன்னா கடவுளே தெய்வமே சுவாமி.